Welcome back to Sothanai official channel. நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, புதுசா தான் ஒண்ணு பண்ண போறோம். அது என்னன்னா, கடையில இருந்து ஒரு laddoo வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்ம வீட்லயும் ஒரு laddoo செய்ய போறோம். அதுக்குதான் அவ்வளவு பொருட்கள் எல்லாம், பாத்திரம் பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம். வீட்டுல செய்யறது நல்லா இருக்கா, கடையில செய்யறது நல்லா இருக்கான்ட்டு கடைசியில ரிசல்ட்ட சொல்றோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போவோம். நம்ம லட்டுக்கு தேவையான பூந்தி, சீனி பாகு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டோம். ஆனா வந்து laddoo செய்ய போச்சுல என்ன ஆயிருக்கு, பூந்தி என்ன கலர்ல ஆயிருக்குன்னு நீங்களே பாருங்க. கட்டியா கிடக்கு. அதுக்கு பிறகு கரு கருன்னு கரிஞ்சு போய் கருவாடா மாதிரி இருக்கு. முறுக்கு மாதிரி ஆகி போச்சு. பூந்தி வந்து முறுக்குமே ஆகி போச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் வாட்டம் நாங்க பண்ணதமா, அதனால ஃபர்ஸ்ட் எப்படி எடுக்கன்ட்டு தெரியல, அதனால கரிஞ்சு போச்சு, முறுக்கு மாதிரி ஆகி போச்சு. அதுக்கு பிறகு இதெல்லாம் வந்து அப்படி நல்லா அழகா வந்திருந்து, இனிமே நம்ம வந்து இந்த சீனி பாகா உள்ள ஊத்தி நம்ம laddoo தயாரிக்க போறோம். கடையில வாங்கினது நல்லா இருக்கா இல்லைன்னா நாங்க செய்யறது நல்லா இருக்கான்ட்டு ரிசல்ட்டை இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்க சொல்லிடுவோம்.
இல்ல அவ்வளோ இதுக்கு மேல மேல ஆ
ஏன்னா அஞ்சு நிமிஷத்துல laddoo ரெடியாக போகுது. இந்த முந்திரிக்காய், ஏலக்காய், உலர் திராட்சை இதெல்லாம் போட்டு நம்ம லட்டை ரெடி பண்ணுவோம். எனக்கு கேட்க கடையில வாங்கின laddoo தான் ஜெயிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்க செஞ்சிருக்க laddoo கொஞ்சம் எனக்கு கேட்க சுமாராக தான் இருக்கு. இவனும் இவனும் கேமராமேனும் நல்லா வரும் அப்படின்னு சொல்லுதாங்களு. நம்ம கடைசியாட்டு ரிசல்ட்டை பார்க்க போறோம் எப்படி இருக்குன்ட்டு. இப்ப நம்ம இதை உள்ள போடுறோம். பார்க்கறதுக்கு திருப்பதி laddoo மாதிரி இருக்கு. திருப்பதி laddoo எப்படி தயாரிப்பாங்களோ அதே மாதிரி laddoo வந்திருக்கு. இந்த laddoo இந்த laddoo எப்படி இருக்குன்னு பாருங்க.
இருக்கா?
இந்த laddoo எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்ப நம்ம லட்டை வந்து நம்ம உருண்டை பிடிக்க போறோம். உருண்டை பிடிக்கல.
நம்ம வந்து லட்டை வந்து உருண்டை பிடிச்சாச்சு. நம்ம இந்த இடத்துல டேஸ்ட் தான் பார்க்க போறோம். கடையில உள்ளது நல்லா இருக்கா இல்லைன்னா நாங்க செஞ்சது நல்லா இருக்கான்னு நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பார்க்க போறது நம்ம சுதாகர்கிட்டே பார்க்கட்டு எப்படி இருக்குன்ட்டு. கடையில உள்ளதான் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வீட்டுல உள்ளதான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு எது நல்லா இருக்குன்னு சொல்லுதான்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் சாப்பிட்டது எல்லாமே கடையில உள்ளதுதான்.
எனக்கு தெரிஞ்சு வீட்டில் தான் திங்கலாம்னு தோணுது மறுபடியும். ஏன்னா கடையில உள்ளது ஒரு மாதிரி தெவிட்டின மாதிரி இருக்கு. ஒண்ணு பாதி இதுங்க ஒரு மாதிரி டேஸ்டி எதுவுமே அவ்வளோ தெரியல.
உங்களுக்கு என்னங்க இதை சாப்பிட்டுடுங்க, அப்படி லைட்டா அப்படி மோப்பம் முடிச்சிடுங்க. ஏன்னா வேற உங்களுக்கு செல்லுக்குள்ள வந்து தர முடியாது. இன்னொரு நாள் ரெண்டு மணி நேரத்துக்கு இருக்கும் இது. இது எப்படியும் வீடியோ இறக்கி ரெண்டு நாள் ஆகும். அதனால நாங்களே தின்றோம். வேற ஒரு நாள் உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா வாங்கி தரேன்.
நான் வீட்டில் உள்ள லட்டை தான் நம்ம செஞ்ச லட்டுக்கு தான் நான் ஓட்டு பண்ணி நீ சொல்லுங்க.
எனக்கு கடையில உள்ளதான் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஏன்னா வீட்டுல உள்ளது ஒரு நூறுக்கு தொண்ணூறு சதவீதம் நல்லா இருக்கு. கடையில உள்ளது நூறுக்கு நூறு சதவீதம் நல்லா இருக்கு. ஆனா கடையில ஆனா நாங்க செஞ்சிருக்கிறது வந்து நாங்க செஞ்சிருக்கிறது வந்து திருப்பதி laddoo மாதிரி வந்திருக்குது. ஆனா கடையில உள்ளது வெறும் லட்டுமே தான் இருக்குது. அதனால நாங்க செஞ்சிருக்கிறது வந்து கொஞ்சம் அப்படி இதாக தான் இருக்குது. அவ்வளோக்குள்ளெல்லாம் நல்லா இல்லைன்னு முடியாது. ஏன்னா இவன் வந்து வெறி கொண்டு செஞ்சான், அதனால இவன் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவான். அவனுக்கு அது பிடிச்சிருக்குது, எனக்கு இது பிடிச்சிருக்குது, கடையில உள்ளது பிடிச்சிருக்குது. நான் செஞ்சது அவ்வளோக்குள்ள பிடிக்கல. நாங்க செஞ்சா எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியாதானே செய்யும். அதனால கேமராமேன் அந்த சைடு இருக்குதான், அவன் உள்ள வர ஒரு மாதிரி பண்ணலாம். நானே கொண்டு கொடுத்துட்டு வரேன். அடுத்தால வேற ஏதாவது பண்ணணும்னா கமெண்ட்ல போடுங்க. மறக்காம சோதனை அபிஷியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல கொடுத்துருங்க. இந்த வீடியோ முடிஞ்சு நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.